சார், நம்ம வாழ்க்கையே விஞ்ஞானம் தான் சார்.
ஆமாம் சார், உண்மைதான் சார்.
ஏன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தான் நம்மளை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. நான் வீடியோ எடுக்கேன்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து நீங்கள் 2 போர் போட்டிருக்கீங்க, ரெண்டுமே சயின்டிஃபிக் முறையில் பார்க்கல.
ஆமாம் சார். ஆ
அது வந்து வடகிழக்கு மூலங்கிற காரணத்துக்கால அவங்கள கம்பை சுற்றி கொடுத்துருக்காங்க.
ஆ
இது வந்து இது என்ன மூலையோ ஏதோ சொல்லுவாங்களே, அக்னி மூலம்பாங்க.
ம்
இது தென்கிழக்கு மூலையில் போட்டிருக்கீங்க. ஸோ ரெண்டு வெவ்வேறு சரம் தான்.
ம்
இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது அந்த இருக்கு இல்லையா, நம்ம வல்லநாடு மலை இறக்கு வடக்கு தக்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஆக்சுவலாக வடக்கு ஒரு 25-30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும்.
வடக்கு தெற்கு. ம் ம் ம்
இதுதான் இந்த ஏரியாவில் நீரோட்டம். அந்த அந்த வல்லநாடு மலைங்கிறது குவார்ட்சைட், அதாவது சீனிக்கல் பாறை.
ம்
லோக்கல் லாங்குவேஜில் சீனிக்கல் பாறைன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அதுக்கு பேர், ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க.
ம் ம் சில சுக்காம்பாறை.
இங்கே சீனிக்கல் பாறைம்பாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி வரும். அதுக்கு நேராக நீங்கள் வடக்கு அதே லைனில் போர் போட்டிங்கன்னா அது நிறைய தண்ணி வந்துடும்.
ம் ம் ம்
இங்கே நம்ம இந்த அருண் ஃபோர்வே கார்டன் இங்கெல்லாம் குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும்தான் தண்ணி வரும்.
ம் ம்
மீதி ஃபுல்லாக கீழே கருங்கல் பாறை தான்.
ம் ம்
ஸோ அந்த சரை வேறு, இந்த சரை வேறு. அதனால் இதில் கொஞ்சம் மேலே 75ல் தண்ணி வந்திருக்கு.
ம்
ஆனால் நீங்கள் 700 அடி போட்டிருக்கீங்க, 675 அடி போட்டிருக்கீங்க.
600 அடி, இப்போ 625 25.
இப்போ இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி, அதாவது சயின்டிஃபிக் முறையில் பார்த்துருந்தா இத்தனை அடியில் இவ்வளோ தண்ணி இருக்கும், இத்தனை அடி போடலாம், போட்டால் போதும்னு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இது வந்து உங்களுடைய அறியாமை. இங்கே இப்படி சயின்ஸ் டெக்னாலஜி இருக்குங்கிறது தெரியாமல் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அறியாமை தான் சார். ஆமாம், உண்மைதான் சார்.
அது வந்து மூட நம்பிக்கையினுடைய இது.
நான் அவன்கிட்ட எதுவும்
வடகிழக்கு மூலையில் தான் அவங்க வந்து காமிப்பாங்க. நீங்கள் தேங்காயோ மாங்காயோ கம்போ செய்யணும் எதனாலும் கூட்டிகிட்டு வாங்க, முத முதல்ல அந்த வடகிழக்கு மூலையில் போடணும். ஏன்னா ஏதோ சாஸ்திரம் இருக்காமல் அதில் தான் போட்டாகணும்னு, அதனால் அதில் தான் கொடுப்பாங்க.
ம்
அது தண்ணி வர்றது, அதில் தண்ணி வர்றது வந்து நம்ம அதிர்ஷ்டம், நம்ம இடத்தினுடைய அதிர்ஷ்டம். சரியா? இது உள்ளது உள்ளபடி சொல்லுது.
ம்
இதுவும் தவறு நடக்கும் நம்ம கவனக்குறைவால். அது முக்கியமாக என்னுடைய கவனக்குறைவால் சில டெக்னிக்கல் ஃபால்ட்டால் தவறு நடக்கும்.
ம்
அதனுடைய பர்சன்டேஜ் 3 to 7% தான்.
ம்
மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ வரிசையாக போர்வெல் போட்டுட்டு வரோம். கொடுத்த சர்வே பாயிண்ட் எல்லாமே சொன்னபடி கரெக்டான ரிசல்ட் வந்துட்டுருக்கு.
ம்
இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த இவ்வளோ இடத்துக்கு உள்ள பாறை அமைப்பினுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சிடும்.
ம் ம் ம்
நான் ஆக்சுவலாக இப்படி ஸ்கேன் பண்ணணும். அடுத்து இங்கிட்ட ஸ்கேன் பண்ணிடும்.
ம்
இந்த ரெண்டு போனுடைய தன்மை தெரியுதுக்காக இப்படி ஒரே ஸ்கேன் இங்கே பார்க்க.
சரி சார்.
அடுத்து இங்கே ஒரு ஸ்கேன் அடிச்சிடும்.
சரி.
வண்டி சின்ன வண்டி தானே வச்சு போர் போட போகிறீங்க அடுத்து.
ஆமாம் சார், ஆமாம்.
சரி.
பெரிய வண்டி உள்ளே வர இல்லை சார், காம்பவுண்டால் உடைக்கணுன்னாங்க.
ஏன்னா அங்கே செப்டி டேங்க்லாம் கிடக்கு அந்த சைடு.
அதான்.
அதை ஸ்கேன் பண்ணால் தவறான ரிப்போர்ட் வரும்.
ம்
முன்பக்கம் வேறு இடம் இருக்கா?
இவ்வளோ தான் சார், நம்ம இடம் இவ்வளோ தான் சார். முன்னாடி இடம் இல்லை சார், கொஞ்சோண்டு இடம் கொஞ்சோண்டு இடம் இருக்குது.
அந்த முன்பக்கம் வீட்டு முன்னாடி இடம் இல்லை. பார்ப்போம். ஒன்று இந்த சைடு ஸ்கேன் பண்ணணும், இல்லைன்னா அந்த பக்கம் பார்க்கணும்.
சரி.
சுத்தமான காற்று வேணும்னா இங்கே வந்துட வேண்டியதுதான்.
ம் ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
என்ன?
Wife LIC diesel manager retired, பாளையங்கோட்டையில்.
ஆ சரி சரி.
நான்
இப்போ இந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் முடிஞ்சுது.
ம்.
நம்ம ரிப்போர்ட் படி அங்கே வடகிழக்கு மூலையில் எதுவுமே இல்லை. அந்த சைடு இந்த போர்வெல்லில் மட்டும் 80 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான கசிவு தண்ணி தான்.
இல்லை இல்லை. ஆ ஆ சரி சரி.
அதுவும் நிறைய தண்ணி கிடையாது, கசிவு தண்ணி தான் இருக்குது.
ஆ ஆ
அதை வச்சு தான் ஓடிட்டுருக்கு. நீங்கள் உங்கள் ரிப்போர்ட் படி 75 தண்ணி வந்தால் சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ 80 அடியில் லேசாக ஈரம், கொஞ்சம் தண்ணி இருக்குது.
ம்
இது பக்கத்தில் ஒரு 2-3 மீட்டர் இதில் ஒன்று இருக்குது, அது ஈரம் தான்.
ம் ம் ம்.
ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம இன்னொரு போர் போட முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த பக்கம் முன் பக்கத்தில் நீங்கள் போரே போட்டுறாதீங்க.
சரி சரி சரி.
இப்போ நமக்கு இந்த ஏரியாவிலே விடுபட்ட ஏரியா இந்த மூலை தான்.
ஆ
அதாவது இதை என்ன மூலம்னு சொல்லுவாங்க, கன்னி மூலம்பாங்க.
சரி சரி.
அது எந்த மூலையும் இருந்துட்டு போட்டோம். மரங்களுக்கு தேவை தண்ணி.
ஆமாம் சார். ஆமாம்.
அது கன்னி மூலையாக இருந்தானே அக்னி மூலையாக இருந்தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பிரச்சனை இல்லை. ஆமாம்.
நம்ம சயின்ஸ் அண்டு டெக்னாலஜி வந்து என்ன சொல்லுதோ, அதில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்னு சொல்லுதோ அதில் போரை போட்டு நம்ம தண்ணி கொடுப்போம்.
ம். சரி.
இந்த மரம் அந்த தண்ணி எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாது. என்ன
ஆமாம்.
இப்போ இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில், தெற்கு ஓரம் தானே, மேற்கே கிழக்க ஸ்கேன் பண்ணுறோம்.
ம். ஆமாம். ம்
24 மீட்டருக்கு ஸ்கேன் பண்ணுறோம்.
ம்
125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்
முதல் ஸ்கேன் ரிசல்ட்டு தெள்ள தெளிவாக சொல்லுது. இந்த ரெண்டு போரும் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பகுதியில் ஸ்கேன் பண்ணியிருந்தால் இந்த கரெக்டாக இந்த இடத்துல தான் போட்டிருப்பீங்க.
ம். ஆமாம்.
ஆனால் எதிர்பார்த்து போட்டிருப்பீங்க. கரெக்டாக ஒரு 200 அடி 300 அடியாக நிப்பாட்டியிருப்பீங்க.
ஆ
இப்போ 740 அடி போட்டது விரையும்.
வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
என்ன 75 to 70 to 80 மட்டும் கொஞ்சம் ஈரம் இருக்குது.
ம் ம்.
அதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது. முன் பக்கத்தில் எதுவுமே இல்லை, ரொம்ப பிளைனாக இருக்குது.
இல்லை. ம்.
இப்போ இந்த ஸ்கேனில் உங்கள் இடம் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும்.
அப்படியா?
ஆமாம்,
ஆ
தட்டி விட்றாதீங்க.
தர மாட்டேன் தர மாட்டேன்.
ஏன்னா அந்த பாறை அமைப்பு பாருங்கள்,
ஆ
வடக்கு தெற்க கிடக்கா, கொஞ்சம் மேற்க, அதாவது வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் போகுது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
உங்கள் வீட்டினுடைய முன்பக்கம் அந்த மத்தியில் வரும்.
ம் ம்.
அங்கே அந்த கார்னர் வடமேற்கு மூலையில் உள்ள பாறை அமைப்பு இங்கே இந்த செடி இந்த மரத்துக்கிட்ட வரும்.
சரி சரி சரி.
ஸோ இந்த ஒரு ஸ்கேனே உங்கள் இடம் ஃபுல்லாக கவர் ஆகுது.
ஆ
இப்போ வடகிழக்கு இந்த ஒரு ஸ்கேனில் அந்த வடகிழக்கு மூலம் மட்டும் கவர் ஆகாது. ஏன்னா அது கொஞ்சம் வெளியே போயிடும். அதுக்கு தான் நான் இந்த மொதல் ஸ்கேனில் அதை கவர் பண்ணிட்டேன்.
சரி சரி சரி.
ஸோ அந்த ரெண்டு ஸ்கேனே போதும், உங்கள் இடம் ஃபுல்லாக கவர் ஆகிடுது.
சரி சரி.
இப்போ மறுபடியும் மத்தியில் பார்க்கலாம், முன்பக்கம் பார்க்கலாம்.
ம்
உங்களுக்கு அது வந்து ஏறக்குறைய இதே மாதிரி தான் இருக்க போகுது.
ம்
எக்ஸ்ட்ரா செலவு தான். நீங்கள் பார்க்க சொன்னால் எத்தனை ஸ்கேன்னாலும் பார்ப்பேன்.
ம்
ஆனால் இந்த ஸ்கேனே உங்கள் எல்லா இடமும் கவர் பண்ணுது.
ம்.
இதில் உள்ள ரிசல்ட்டை பொறுத்து நீங்கள் அடுத்து முடிவு பண்ணணும். ஏன்னா முன் பக்கத்தில் பைப் லைன் கிடக்கு, செப்டி டேங்க் கிடக்கு, அதில் பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீட்டுக்கு முன்னாடி பைப் லைன் எதுவும் கிடக்கா?
வீட்டுக்கு முன்னாடி இதில் நடுவில் போகுது சார்.
பைப் லைன் கிடக்கு.
நான் நிற்கல சார். அந்த இருக்கலாம். இது இங்கே
இது வந்து தன் தரையாக இருக்கணும் சார். இந்த மாதிரி இது கூட பயிர் ஏதாவது வச்சுருக்காங்க, மரம்லாம் இருக்குது.
ம்
இயற்கையான தன் தரை, அதாவது வெர்ஜின் லேண்ட், அப்படி அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும்.
ம் ம்.
நேற்று 12 ஏக்கர் இடம் ஒரு இடம் பார்த்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம். இல்லையா?
பாயிண்ட் இல்லாதான் திரும்ப கூப்பிட்றாரு.
இப்போ நமக்கெல்லாம் தென்காசி பக்கம்லாம் நல்லா தண்ணி இருக்குமே.
இது இடத்தினுடைய வடக்கு பகுதியில் இந்த இவங்க ஏற்கனவே வடகிழக்கு மூலையில் இந்த போர் போட்டிருக்காங்க. இதையும் அந்த வடமேற்கு மூலை இணைச்சி இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேன் தெற்கு புறம் ஸ்கேன் பண்ணதில் அதுலேயும் ஒரே ஒரு பாயிண்ட்டு அந்த போர்லேருந்து ஒரு 60 அடி தூரம் தள்ளி ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட்டு, ஒரு 60 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் மட்டும்தான். அது கீழே ஃபுல்லாக தண்ணீர் இல்லாத கருங்கல் பாறை. விஞ்ஞானங்கிறது உள்ளது உள்ளபடி உரைக்கும். மூட நம்பிக்கைங்கிறது நம்மளுடைய அறியாமையும் பேராசையும் பயன்படுத்தி செயல்படக்கூடியது. சயின்ஸ் அண்டு டெக்னாலஜி வந்து உண்மையை வெளிக்கொண்டு வரும், உள்ளது உள்ளபடி உணர வைக்கும், வெற்றியை கொடுக்கும். இது குறுக்கு வாக்கில் இது நாலாவது ஸ்கேன். இந்த மூணாவது ஸ்கேன் வடக்கு வடமேற்கையும் வடகிழக்கையும் இணைச்சி பார்த்ததில் பாயிண்டே அமையலை, ஃபுல்லாக பாறை. இந்த வடகிழக்கில் தான் இந்த போர் போட்டிருக்காங்க, ஒன்றும் தண்ணி கிடையாது. இப்போ முதல் ஸ்கேன் பார்த்ததில் அவங்க போர்வெல் இருக்குல்ல கொஞ்சம் ஈரம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் அந்த போரை விட்டு ஒரு 20 மீட்டர் தள்ளி ஒரு 60 அடிக்குள்ளே ரொம்ப சுமாரான ஒரு ஈரக்கசிவு இருக்குது. அதுவும் ஒரு 60 to 100 அடிக்குள்ளே. இந்த மூணாவது ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் வரல. இப்போ அந்த நாலாவது ஸ்கேனு குறுக்கு வாக்கில் ஒரு 35 மீட்டர் லென்த்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழம். அதை செய்தவங்களும் மொத்தம் எத்தனை அடி ஆழம் போட்டிங்க?
400 அடி.
400 அடி. கரெக்டாக தண்ணி வந்தது 300 அடியில் மட்டும்தான் வந்துச்சு.
300 அடி தான்.
எவ்வளோ தண்ணி வந்திருக்கும்? ஒரு 1.5 இன்ச்சு,
நல்லா இருக்கு, தண்ணி நல்லா செழிப்பாக இருக்குது.
2 இன்ச்சு. ஆ, அந்த மாதிரி வீடியோலாம் அனுப்பி வச்சா கொஞ்சம் நல்லது எனக்கு.
சரி, கஸ்டமர்கிட்ட காட்டுறதுக்கு நல்லா இருக்குண்ணே.
ஏன்னா அந்த நம்ம
கஸ்டமர்கிட்ட காட்டுறதுக்கு நல்லா இருக்கும்.
இல்லை ரிப்போர்ட்டுக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகுதான்னு தெரியணும்ல எனக்கு.
ஆ
நான் கொடுத்த ரிப்போர்ட்டுக்கும் அந்த வந்த ரிசல்ட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகுதா?
ஆ
இது கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள ஒரு வீடு. ஏற்கனவே 4 போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஈசான மூலையில் மட்டும் 2 போர், தென்கிழக்கு மூலையில் ஒரு போர், மேற்கு புறத்துலேயும் ஒரு போர் கிடக்கு. மொத்தம் 4 போர் போட்டு ஃபெயிலியர் நடா. இப்போ ஆழம் அதிகமாக போர்வெல் போட்டால் தண்ணி வருமானு பார்க்கறதுக்காக இங்கே 950 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது முதல் ஸ்கேனில் இந்த இங்கேருந்து 2.60 60 மீட்டர் டிஸ்டன்ஸ் ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. 60-70 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான், அதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. 950 அடி ஆழம் வரைக்கும் இந்த லைன் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணதில் 60-65 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் தான் தெரியுது. இது ஆல்ரெடி இந்த நான் நிற்கிற இடத்துல ஒரு போர் போட்டு மூடியிருக்காங்க. அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு போர், இந்த வீட்டுக்கு மேற்கு புறம் ஒரு 2 போர் போட்டிருக்காங்க. இவங்களுக்காக நான் செய்தவங்களில் ஒரு பாயிண்ட்டு பார்த்து கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி வெர்ஜின் லேண்டாக இருக்கக்கூடிய வீட்டு மனையில் ரெண்டே ஸ்கேன் தான். 2 ஸ்கேனில் ஒரு ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு நல்ல அருமையான பாயிண்ட் அமைஞ்சது. அதில் 300 அடியில் தண்ணி வந்திருக்கு அவங்களுக்கு 2 இன்ச்சுக்கு மேலே. பட் அது ஃபீட்பேக் எதுவுமே கொடுக்கல, வீடியோவும் அனுப்பலை, இப்போ தான் சொல்கிறாங்க. பட் இதே கிருஷ்ணாபுரம் ஏரியாவில் அவங்க 2 போர் போட்டு ஃபெயிலியர் இடத்துல ஒரு போர்வெல் பாயிண்ட் கொடுத்து அது நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதுவும் வீடியோ அனுப்பலை. இது 11 மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது.
இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 2 இடம் சுமாரான இடம் அடையாளம், 30-40 கிலோ ஈரம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம்.
இது காவலாக்குறிச்சி ரெட்டியார்பட்டி, அது என்ன வெங்கடேஸ்வரபுரம் என்ற ரெட்டியார்பட்டி, பெண்டிலிங்கபுரம். இது காவலாக்குறிச்சி பஞ்சாயத்து ஏரியா அப்படி தானே? மருதுபுரம் புதூர்.
இப்போ நம்ம இதை 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம், கிழக்கிருந்து மேற்கு நோக்கி.
சரி.
ஏன்னா பாறை நீரோட்டங்கிறது வடக்கு தக்க, அதனால் நம்ம கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆமாம்,
950 அடிக்குள்ளே உள்ள தண்ணியை வந்து காட்டும். 950 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும், இருக்குது இப்போ தெரிஞ்சிடும்.
எத்தனை அடி ஆழத்தில் இருக்காரு?
அதை சுற்றுறதெல்லாம் வச்சுருக்காங்களா சார்? அது எப்படி?
அது நான் நம்ப தயாராக இல்லை. அது இதே டெக்னாலஜி தான். கையில் அப்படி கொண்டு போகும்போது அதனுடைய அந்த அது என்னது பர்சன்டேஜ் ஆஃப் அக்யூரேசி வந்து குறையுது மாதிரி எனக்கு படுது. அதான் தரையில் வச்சாச்சு, அது வேலையை அது பார்க்கு.
நம்ம கையில் கொண்டு போகிறது
கையில் கொண்டு போகிறதுனால நம்ம மன ஓட்டம், நம்ம மன இது எல்லாமே அதை பாதிக்கணும் படுது எனக்கு. இதான் தரையில் வச்சாச்சு, அது வேலையை அது பார்க்கட்டும். இதான் வரிசையாக போர்வெல் கொடுத்துட்டு வர எல்லாம் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. நேற்று நைட்டு தான் பார்த்து முடித்தேன். இங்கே ஆலங்குளம் நெட்டூர், சாரி ஆலங்குளம் நெட்டூரில் பார்த்து அது போர் போட வேண்டான்ட்டு.
நெட்டூர்.
அதுக்கடுத்து சேந்தமரம் கண்ணூத்து
ம் ம்
நேற்று நைட்டு 7 மணிக்கு அவருக்கு பாயிண்ட் பார்த்து முடித்தேன்.
ம்
இன்னைக்கு காலையில் போர் போட்டு இப்போ முடிச்சிட்டாரு.
சரி.
800 அடி, 560 அடியில் தனி. அதுக்கு முன்னாடி 325 ஒரு பிரேக். ஸோ 2 பிரேக் வந்திருக்கு அவருக்கு. இந்த வீடியோ இப்போ அனுப்பியிருக்காரு பாருங்கள். வரிசையாக இப்போ 4-5 போர் ரிசல்ட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது இந்த சீசன் வந்து ரொம்ப கடுமையான வறட்சி காலம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதத்தில் போடுறது ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
இந்த டைம்னு பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு வருஷம் முழுக்க அது பலன் கொடுக்கும். அவருக்கு வந்து ரிப்போர்ட்டையும் வீடியோவும் காட்டுதை பாருங்கள். இங்கே துண்டு துண்டு வயலாக இருக்குது. முதல் வயல், முதல் குண்டில் பார்த்ததில், முதல் துண்டு வயலில் பார்த்ததில் ஒரு இடம் அடையாளம் வருது. வெறும் 65, 40 to 65 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பதம் தான். மீதி 900 அடி ஆழமும் கருங்கல் பாறை தான். எந்த விதமான சிம்டமும் இல்லை, பிரேக் ஆகிற சிம்டமே இல்லை. ஸோ முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் படி அது ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லாத இடம். ஒரு 100 அடி டெஸ்ட் போர் போட்டு தேவையான அளவு கிணறுனா அடிக்கலாம். இது அந்த துண்டு நிலத்துக்கு நேராக தெற்க உள்ள இடம். இதுவும் 300 மீட்டர் ஆழம், அதாவது 950 அடிக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது மூணாவது ஸ்கேனு, 32 மீட்ரு லென்த்து, 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. அதுவும் 50 to 60 அடி தான். அது கீழே ஃபுல்லாக ஒரே மாதிரி கருங்கல் கடினப்பாறை, முறிவே இல்லை. ஸோ உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிட்டா, நிலத்தினுடைய உண்மையான தன்மை, கிரவுண்ட் ரியாலிட்டி, பூமிக்கெல்லாம் இதுதான் இருக்குன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வீணாக செலவு பண்ண வேண்டாம். இப்போ இதில் 1000 அடி போர்வெல் போட நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. ஆனால் அதுக்குண்டான அம்சம் பூமிக்கு கீழே இல்லைல்ல. பாருங்க, நேற்று 3 ஸ்கேன் எடுத்தேன். இந்த நம்ம தன்னூத்து சேந்தபுரம் பக்கத்தில் கரெக்டாக கடைசி ஸ்கேன் எடுக்கும்போது கரெக்டாக மணி 7 ஆயிடுச்சு. முதல் ஸ்கேனில் சுமாரான பாயிண்ட் உங்கள்கிட்ட ரிப்போர்ட் காமிச்சோம்ல, அதில் தான் இப்போ போர் போட்டுட்ருக்காங்க. அவருக்கு 2 பிரேக் வந்து போச்சு. சும்மா சாதாரண பிரேக் தான். ஆனால் கருங்கல் பாறை முறிவு இருக்குதுல்ல, அதனால் போர்வெல் போட சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், முறிவே இல்லை. இதில் எப்படி நம்ம ஆழமாக போர்வெல் போட முடியும்? சுமாரான ரிப்போர்ட்டாக இருந்தாலும் அந்த கருங்கல் பாறை முறிவு வந்துட்டு அவருக்கு.
ம்
அதில் 2 பிரேக் வந்து ஏறக்குறைய இப்போ அவருக்கு 2-2.5 இன்ச்சு தண்ணி வந்துட்டுருக்கு. இது முன்னமே நம்ம தெரிஞ்ச விஷயந்தான். அந்த ஸ்கூலில் இருந்து வடக்க தெற்க ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். அந்த லைனில் நான் போர்வெல் போட்டுக்கவே மாட்டேன். இங்கே 2 போர்வெல் போட்டேன். அங்கே மருதுபுரம் புதூர் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடி, அது 100 to 150 தண்ணி வந்துச்சு. இன்னொரு போர் காவலாக்குறிச்சி குளக்கரையில் 65 அடி தான், 40 to 65 அந்த தண்ணி தான். மறுபடியும் தட்டாபுரம் விளக்கில் அந்த காவலாக்குறிச்சி, அது என்ன ஊர், வெண்டினிக்கப்புறமா, அங்கே தட்டாபுரம் போகும் பாருங்கள், அந்த ரோட்டில் ஒரு போர் போட்டிருப்பேன்.
ம் ம்.
அது 2 இன்ச்சு ஈல்டு.
நவநீத நவநீத கிருஷ்ணபுரம்
நவநீத கிருஷ்ணபுரமா. மறுபடியும் இங்கே ஒன்றும் பெருசாக போர் ஒன்றும் போடல.
கோயில் இருக்குதான்.
இது 4வது ஸ்கேன்.
ஆமாம்
மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்
அதில் ஒரு இடம் வந்து மேல் ஊற்று, 100 அடிக்குள்ளே ஒரு ஊற்று.
ஆமாம்.
அடுத்து வந்து ஒன்று ஆழமான ஒரு ஊற்று காணப்படுது. 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பார்த்த ஸ்கேனில் மூணாவது ஸ்கேன் பெஸ்ட்டாக தோணுது. அதே சரம் அந்த அடையாளம் வச்ச மூணாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சது அப்படியே இங்கே தொடர்கிறதா, தெற்க நோக்கி தொடர்கிறதா என்பது இந்த நாலாவது ஸ்கேனில் தெரிஞ்சிடும். இந்த நாலாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வந்துட்டுனீங்க, அது வந்து ஒரு ஓட்டம், வடக்கு தெற்க ஒரு ஓட்டம்னு அர்த்தம். ஸோ நம்ம துணிஞ்சு பொருள் போட்ட வேண்டியதான்.
அதான் அது அதை விட பெட்டராக இருக்குது. நீங்கள் காமிச்ச போரை விட இது பெட்டராக தெரியுது.
இது ஆமாம், அதை விட பெட்டராக தான் தெரியுது.
அந்த 60 அடியும் சந்தேகமாக இருக்குது. சுத்தமாக ஒன்றும் அதுதான்.
இது வேறு ஒரு துண்டு நிலம். இது ஐந்தாவது ஸ்கேனு. நாலாவது ஸ்கேனில் ஒன்றும் அங்கே பார்த்தா நாலாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல. இது வரைக்கும் பார்த்ததில் 4 ஸ்கேன் பார்த்ததில் மூணாவது ஸ்கேனில் உள்ள 2 பாயிண்ட் ரொம்ப முக்கியம்.
இது இப்போ லைன் இருக்குது மேலே.
இந்த அஞ்சாவது ஸ்கேனில் ஒன்றும் பாயிண்ட் அமையலை, உள்ள கருங்கல். இது எத்தனை சென்ட் இடம்? 7 சென்டா?
7.5.
7.5 சென்ட் இடம் இது தனியாக. இதில் ஆறாவது ஸ்கேன் நடக்குது. இதுக்கு முந்தி பார்த்தா அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமையலை. பார்த்ததில் மூணாவது ஸ்கேனு 2 பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இந்த ஆறாவது ஸ்கேனில் ஒன்றும் பாயிண்ட் அமையலை. இடம் தனித்தனியாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், பிரிச்சாடு பிரிச்சாச்சு.
ஒரே செவ்வகமாக சதுரமாக ஒரு இடத்துல இருந்தால், அதுவும் முக்கியமாக மேற்கு கிழக்க நீளமாக இருந்துச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக ஒரு பாயிண்ட் பிடிபடும்.
கூட்டம் ஒரு ஆள், அவருக்கு தான் இவ்வளோ சொத்து இருந்திருக்கு.
ஆ ஆ வர வர எல்லாம் பிரிச்சுட்டே போயிட்டீங்க.
அதுக்கப்புறம் பிள்ளைய வர வர பிரித்து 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 போயாச்சு.
ஒரு குடும்பம்தான்.
ஆமாம், ஒரே குடும்பம், ஒரு ஊர்.
இப்போ ஒரு ஊர், பல குடும்பம், இடமே துண்டாடப்பட்டுட்டு.
ஆமாம்,
எப்படி வச்சுருக்கீங்க இடத்த? துண்டு துண்டாக வச்சுருக்கீங்க.
கூட்டம். அதுக்கப்புறம் தாத்தா தாத்தா ரொம்ப நாங்கள் வந்துட்டோம். அது போகிறான்
இது ஏழாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முந்தி பார்த்தா ஆறாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை, அஞ்சாவது ஸ்கேன்லேயும் இல்லை, நாலாவது ஸ்கேன்லேயும் இல்லைல்ல,
3ல்
மூணாவதுல மட்டும்தான் அடையாளம். அது பார்க்கறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வடக்கு தெற்க நீரோட்டமாக கிழக்க மேற்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நச்சுன்னு ஒரு இடம் எப்படியாவது அமைஞ்சிடும்.
பிடிச்சி கிடிச்சி இதில் பிடிச்சின்னு வைங்க.
ஆமாம்.
இங்கே இருக்கா பச்சை, அது இந்த இடம்.
ஆ ஆ.
அதில் இதே லைன் போச்சுன்னா சென்டராக அமைச்சிக்கலாம்.
இந்த கிராஸு, அதாவது வடக்கு 30 டிகிரி மேற்குங்க.
இதுலேயே கடை
இங்கே நீரோட்டம் வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு போயிட்டே இருக்கும்.
இதில் வந்து அந்த கட்டிங் அதில் இருக்குமா சார்? அந்த பச்சை டக்கா அந்த இடத்துல இருக்குங்களா?
ம் ம்
வேலிக்கருவை
இப்போ நான் நிற்கிறது இந்த இப்படி போகும், இந்த கிராசிங்கில் போகும். நான் நம்ம நிற்கிறது அப்படியே பார்த்துக்காங்க. அப்போ அவர் அந்த முக்கும் அதுவும் ஒன்றா வரும்.
ஆ, ஒன்றா வரும். அதில் அமைஞ்சா.
ஆமாம்.
அதில் ஏதாவது கட்டிங் இருந்துன்னா அங்கே போகலாம், இல்லைன்னா.
இந்த மருதபுரம் புதூர் பகுதியில் 7 ஸ்கேன் ஆய்வு பண்ணி செஞ்சதில் மூணாவது ஸ்கேன் மற்றும் ஏழாவது ஸ்கேனில் உள்ள இரண்டு இரண்டு அடையாளங்கள் முக்கியமானது. முக்கியமாக ஏழாவது ஸ்கேனில் பார்த்த ரெண்டு இடம் அடையாளம். அதில் வடகிழக்கு பகுதியில் உள்ள அடையாளம் தான் முதல் தேர்வு. அந்த வடகிழக்கு அதில் அந்த ஏழாவது ஸ்கேன்லேயே இரண்டாவது அடையாளம், அது ரெண்டாவது தேர்வு. மூணாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு இடமும் அது இப்போதைக்கு ரிசர்வில் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு இடத்தினுடைய ரிசல்ட்டை தெரிஞ்ச பிறகு தேவைப்பட்டாத போர்வெல் போடலாம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, 35-40 அடிகளை கருங்கல் பாறை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுவும் அதே மாதிரி தான். மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றும் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது, கொஞ்சம் சுமாரான இடம். ஏழாவது ஸ்கேன் ஆழமாக ஒரு வெடிப்பு பிளவு காணப்பட்டுச்சு. சந்தேகம் வந்து இன்று திரும்ப அதை போய் செக்கப் பண்ணேன். அது மேலே 40-50 அடிக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்துச்சு. அதே மாதிரி மூணாவது ஸ்கேனில் உள்ள அடையாளத்தையும் திரும்ப செக்கப் பண்ணதில் 40 அடியிலேருந்து 70 அடி அதிகப்படி அது அதில் வரக்கூடிய ஈரம்தான். அதுக்கெல்லாம் டீப்பராக எதுவுமே பாறை வெடிப்பு பிளவு எதுவும் இல்லைன்னு உறுதியாகி இருக்குது.